அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத் ஹல்கி வ ரிضா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி ரிضா நஃப்ஸிஹி இதனத் அர்ஷிஹி மிதாத கலிமாத்தி. ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் பில்லத்தி துகர்ரிபுக்கும் இந்தனா சுல்ஃபா இல்லா மன் ஆமன வஅமில சாலிஹன் ஃபஉலாயிக லஹும் ஜஸாஉல் ضِعْفِ பிமா அமிலு வஹும் ஃபில் குருஃபாத்தி ஆமினூன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் அருளும் அவனுடைய கிருபை கிரு கிருபை கடாட்சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய துவாவும் ஷஃபாத்தும் என்றென்றும் நிரந்தரமாக நம்மில் நிலைக்க அல்லாஹ் அருள்வாளிக்க போதுமானவன். இந்த உலகத்தில் பல்வேறான நிலைகள் சூழ்ந்ததாக நம்மை நாம் நாமே திருப்தி பள்ள படுத்தக்கூடிய, நாமே ஒரு முடிவு கட்டி கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அல்லாஹ் அந்த வாழ்வை பற்றி மஈஷத்தன் லன்கா என்று சொல்கிறான். நாமே ஒரு வாழ்வை தேர்ந்தெடுத்து இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வணங்க வேண்டும், இதுதான் கடவுள் என்று நமக்குள் நாம் நிர்ணயித்த அந்த பொருள் மஈஷத்தன் லன்கா. நாளைக்கு கேட்பான், லிம ஹஷர்த்தனி ஆமா ஃபகுந்த பினா பசீரா என்று அல்லாட்ட கேட்பான். அப்போ அல்லாஹ் சொல்வான், கதாலிக்கல் யௌம துன்சா. அப்போ அங்கே எல்லாம் மாற்றக்கூடிய ஒரு சூழல் மாய்ந்து விடும்.
அதனால் அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்வு, அல்லாஹ் நம்மை வாழச் சொன்ன வாழ்வு, ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்வு ஜெயத்திற்குரிய வாழ்வாக நாம் நமக்கு அதை தெளிவாக புரிந்து அமல் செய்து எடுத்து நடக்க வேண்டும். இல்லையேல் கேள்விகளும் அதற்கு கிடைக்கின்ற பிரதிபலன்களும் மகா கொடூரமாக அமையும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா மக்களும் பேசக்கூடிய ஒன்று, இந்துக்களிலிருந்து தான் இஸ்லாம் பிரிந்தது, இஸ்லாம் ஆனவர்கள், இஸ்லாம் வந்த மார்க்கம், முஸ்லிம் வந்தேரிகள் என்று இந்த பொந்தேரிகள் சொல்கிறாங்க. டேய், ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இஸ்லாம் என்பது இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். முதல் முதல்ல அல்லாஹ் இந்த உலகத்துக்கு இயற்கை மார்க்கம் தன்னாக படர்ந்து அது படர்க்கையில் தன்னை ஒளி வீசக்கூடிய ஒரு மார்க்கம், யாராலும் கட்டுப்படுத்த, நீக்க, வெட்ட, அதை சுருக்க, அழிக்க, அந்த இஸ்லாமிய மக்களின் வளர்ச்சிகளை குன்ற வைக்க யாருக்கும் எந்த அருகதையும் இல்லை. அதை தன்னைத்தான் கொண்டு நிலைப்பாடான தௌஹீதின் வணக்கமாக அமைந்திருக்கின்றது. தௌஹீத் என்றால் பிஹக்கிலா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். தொழாந்துருத்தி மாதிரி நான் சொல்லலை, சோழாந்துருத்தியை சொல்வாங்க தௌஹீத். நாம் சொல்லும் தௌஹீத் பிஹக்கிலா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அகீதாவின் கொள்கை பிடிப்பின் கீழ் செல்லக்கூடிய ஒரு மார்க்கம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வெற்றிக்குரிய ஒரு மார்க்கம். எல்லா துறையிலும் ஜெயம் பெற்று அது தன்னைத்தான் நிலைப்பாடாகி படர்க்கையான ஒரு மார்க்கம். இஸ்லாம் வளருமா, படர்க்கையா, கொடியா, செடியா, மரமா? இஸ்லாம் என்பது க ஷஜரத்தின் தையிபத்தின் அசலுஹா சாபித் வ ஃபரஉஹா ஃபிஸ்ஸமா. ஆணிவேர் பூமியிலும் முதல் கிளை அரிசின் கீழும் வளர்ச்சி பெற்று முடிந்த தன்னிறைவுடைய மார்க்கம் இஸ்லாம். தன்னைத்தான் நிறைவுடையதாகி பெற்றுக்கொண்ட மார்க்கம் உலகத்தில் எதுவும் இல்லை இஸ்லாத்தை தவிர. அப்ப இஸ்லாம் ஆனவர்களா, வந்தேரிகளா, பொந்தேரிகளா? நாம் பொந்திலிருந்து வந்திருக்கலாம், தாய் தகப்பனுடைய பொந்திலிருந்து. இது எல்லா ஜாதியின மக்களுக்கும் ஒரே நிலைதான். ஆனால் அந்த வந்தது உலகத்தில் இறையின் நாட்டத்தின்படி நிறைவு பெறுவதற்கு வந்த மா வந்த நாம் குறை கண்டு விடக்கூடாது. ஆனால் உண்மையில் வந்தேரிகள் அந்நிய நாட்டிலிருந்து ஊடுருவி வந்தவர்கள், இன்றைக்கு காளை மாடுகளை கடவுளாக ஆக்கி கொண்டவர்கள். எந்த ஊரு, எப்படி வந்தார்கள், எந்த ஜாதியிலிருந்து பிரிந்தார்கள் என்பதை வட்டுருக்கமாக யூத சமுதாயத்தை எடுத்து பார்த்தாலே விளங்கும். யூத சமூகம் கூட எங்கிருந்து வந்தது என்பது விளங்கும். யூதர்கள் நாடோடிகளாக நாடற்றவர்களாக இருந்தபோது அவர்களுக்கு அடைங்கல அடைக்கலம் கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள். திண்ணையில படுக்க இடம் கேட்டவருக்கு ஊனும் உறக்கமும் தலவாணியும் எல்லா வசதியும் செய்து கொடுத்ததற்கு காலையில எழுந்திரித்து அந்த வீட்டுடையவர்களை அடித்து துரத்தி விட்டு கூடி என்னுடைய வீடு என்று சொன்ன அந்த கைவர்கள் தான் அவர்கள், அதனுடைய துணைகள் தான் இவர்கள். ஆகையால் நாம் நமது வாழ்வில் தெளிவு பெறுவதற்குரிய வாழ்க்கையின் ஆதாரங்களை என்ன நாம வச்சிருக்கோம்? அல்லாஹ் கேட்கிறான், வமா அம்வாலுக்கும், உங்களுடைய பொருள், வலா அவுலாதுக்கும், உங்களோட குழந்தைகள், பில்லத்தி துகர்ரிபுக்கும் இந்தரா சுல்ஃபா, நம்மில் அளவிலே நெருக்கி வைக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? இல்லை. உங்களுடைய பொருளோ உங்களுடைய பிள்ளையோ என்ற நெருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது, நெருக்க மாட்டார்கள். இல்லா மன் ஆமன, யார் ஈமான் கொண்டார்களோ, பொருளுடையவர்களும் உலகத்தை ஆளுபவர்களும் ஏனையோர்களும் குழந்தையை நிறைந்து பெற்றெடுத்து வளர்த்தவர்களும் இவைகளெல்லாம் ஏன் உங்களை நெருக்கும் நீங்கள் நினைக்காதீங்க. யார் ஈமான் கொண்டு நிறைவுற்ற அமல் செய்தார்களோ வாமில சாலிஹா, அந்த மக்கள் ஃபோலாய்கலகும், அவர்களுடைய அமல்தான் என்னிடத்தில் நெருக்கும். ஜஸா உல்லேஃபி பிமா அமிலு, இரட்டிப்பான கூலிகள் அந்த அமல் செய்த மக்களுக்கு கொடுக்கப்படும். வஹும் ஃபீ குருஃபாத்தி ஆமினூன், நாளை கியாமத்து நாளையில் இவர்களுக்கு அறைகள் உள்ள சுவர்க்கத்தின் சுவன சுவண்டிகள் கிடைக்கும் தான்லாம். அப்போ பொருளும் சேர்க்காது, பிள்ளையும் சேர்க்காது, உன்னுடைய கௌரவமும் உன்னுடைய பட்டம் பதவிகளும் அல்லாவிடத்தில் உன்னை கொண்டு சேர்க்காது. சாலிகான அமல், நல்ல அமல், அதற்கு கூலி அல்லாஹ் தர்றான். மூணு சப்ஜெக்டாக பிரிச்சுட்டான். முதல் சப்ஜெக்டு பொருளும் புள்ளையும் அல்லாவிட்ட உன்னைய சேர்க்காது. இரண்டாவது சப்ஜெக்டு நல்ல சாலிகான அமல்.
இரட்டிப்பான கூலி அல்லாஹ் உனக்கு தருவான், நம்பிக்கையும் அமலுக்கும். நல்ல அமல் செய்து அல்லாவின் மீது ரசூல் மீது காட்டி தந்த வழியிலே பூடிப்பாக நடந்தால் சூடபதியின் அறைகள் மிக தலை நிமிர்ந்த நியமத்துக்களோடு உனக்கு வழங்கப்படும். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த ஆயத்தில் மிக தெளிவாக சொல்லிட்டான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மை நாம் நமக்குள் கற்று உணர்ந்தவர்களோடு இணைத்து தவறுகளை களைந்து போட்டி பொறாமை அரிப்பு இல்லாத மக்களின் நிலைகளோடு இணைந்து அவர்கள் காட்டி கொடுத்த நேரான செவ்வையான வழியிலே நம்மை நாம் அகீதாவின் கொள்கையிலே சிந்தித்து வாழ்ந்து புரிந்து நாம் செய்கின்ற சாலிகான அமல், சாலிகான திக்ர் ஃபிக்ர் வணக்க வழிபாடுகள், திலாவத்தை குர்ஆன் அல்லாஹ்கிட்ட கொண்டு நம்மளை சேர்க்கும். அப்படி சேர்க்கக்கூடிய வழிகளிலே ஒன்றுதான் ஈமான். இந்த ஈமானின் தரத்தை கொண்டு அமல் வருகின்ற பொழுது இது மலர்ச்சி அடைந்து அல்லாஹோடு ரசூலோடு இணைத்து நல்ல பல நன்மைகள் வழங்க கிடைக்க இருக்கும் நேரத்திலே தான் அதற்கு பகரமாக சோனபதியின் நியமத்தென்னும் அந்த அறைகளிலே அனுபவிக்கின்ற அதை சுவைக்குகின்ற நியமத் அங்கு தாராளமாக அவிழ்த்து விடப்படும். அதற்கு நாம் நம்மை இந்த உலகத்திலே வருத்தி நல் நம்பிக்கையோடு நல்ல பல அமல் செய்ய முயற்சிக்கிறோம். அப்போது அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த மனிதனுக்கு தேவையான அத்தனைகளையும் விரிவித்து கொடுக்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்விற்கு மூன்று பொருள் உலகத்தில் தேவை. ஒன்று, உடல் இவனுக்கு சிகத்தாக இருக்கணும். இரண்டாவது, உயிர் அவனுக்கு சிறப்பாக இயங்கணும். மூன்றாவது, உறுப்புக்கள் ஒச்சமில்லாமல் இருக்கணும். அப்போ இவன் நல்ல தகுதியுடையவனாக வாழ்வதற்கு இந்த உலகத்தில் ரெடியாக இருக்கான். அதே போன்று இந்த மனிதன் அல்லாவிடத்தில் தகுதியுடையவனாக ரசூலிடத்தில் வெற்றி பெற்றவனாக ஆகுவதற்கு அவர்கள் காட்டி தந்த வழியிலே ஒன்று, நீதி நேர்மை உண்மை ஹலாலாக இவன் இருக்க வேண்டும். இரண்டாவது, சம்பாத்தியத்தில் கலப்படமில்லாத ஹலாலை எடுத்து ஹராமை தவிழக்கூடியவனாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, அல்லாவின் நற்சிந்தனைகளிலே மாநபி காட்டி கொடுத்த வழியிலே வாழும்போது ஹலாலான உணவு உடை வாழ்க்கை ஹராமை விட்டும் தவிழ்ந்து இவன் செய்கின்ற அமலிலே தன்னம்பிக்கையோடு நல்ல சாலிகை அமல் செய்யும்போது அவனுடைய அந்த முன்னால் சொல்லிய மூன்றும் நல்லாக இருப்பதை போன்று இந்த அமலும் அவனுடைய உடம்பிற்கு தகுதியான நல்ல பல அமல்களை ஏற்படுத்தும். வல்ல ரஹ்மான் நன்றியுள்ள மக்களாக நன்றியுள்ள மக்களாக நாம் அல்லாவிற்கு ஆகுவதற்கு அவன் காட்டித் தந்த வழியை, ரசூல் காட்டித் தந்த வழியை சிறப்பாக சிறமேற்கொண்டு தவறுகளை களைந்து வாழ முயற்சிப்போம். வல்லாஹ் ரஹ்மான் அருள்பாலிக்கட்டும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து இந்த உலகத்தின் நல்ல பல காரியங்களை மிக தலை சிறந்த அமல்களை கொண்டு உன்னையும் ரசூலையும் அடைய நீ அருள்பாலிப்பாயாக, ஹிதாயத் செய்வாயாக. முஸ்லிமான எல்லா மக்களுக்கும் முழு உலகத்திலும் வெற்றியும் தாக்கத்தையும் கொடுப்பாயாக. இஸ்லாத்தை தரைக்குறவாக நினைக்கின்ற அரக்கர்களை அடையாளமில்லாமல் ஒதுக்கிவிட்டு இந்த இஸ்ரவேலர்களை இஸ்லாமிய மக்களுக்கு அடிபணிய வைத்து சத்தியத்தின் கீழ் நித்தம் நீதியாய் உணர்ந்து வாழ அந்த முழு உலக இஸ்லாமிய சமுதாயமும் ஓர் அணியின் கீழ் ஷரியத்தின் சட்டங்களை கடைபிடிக்கும் பொருட்டு இந்த காசா பலஸ்தீன் முழு உலக மக்களும் ஓர் அணியின் கீழ் முழு உலக ஜாதி மத பேதகம் இல்லாமல் தனி நாட்டை அறிவிக்க நீ அருள்வாளி. இந்த இஸ்ரவேல் மக்கள்களையும் காசா மக்களோடு இணைத்து வை. யா அல்லாஹ், யாரெல்லாம் அரக்கர்களாக ஆட்சியில் இருந்து கொண்டு அதை செய்வேன் இதை செய்வேன் ஒழித்து விடுவேன் என்று உனக்கு கங்கணம் கட்டி சவாலுகின்றார்களோ, உனது பள்ளியை நாசப்படுத்தினார்களோ, அறுபது எழுபது பள்ளிக்கு மேல் பலஸ்தீனின் காசாவிலேயும் அதுபோன்று அவருடைய வாழ்வை கேள்விக்குறியாக ஆக்கி இந்த ஆட்சியாளர்களை கலட்டி இத்த இரும்புகளை போன்று அங்கும் இங்கும் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல ஆட்சியாளர்களை கொண்டு வந்து பொதுமக்களை நல்ல நிலையில் வாழ வைக்க நீ அருள்வாளி. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.